ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பனங்கிழங்கு எப்படி வேவிக்கிறது, வேவிச்சு எப்படி சாப்பிடுறதுன்றதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். எப்படி வேவிக்கிறதுன்றதை நான் வீடியோக்குள்ளே காட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா கிழங்கு நல்லா கொஞ்சம் வாஷ் பண்ணிக்கலாம். மண் இல்லாமல் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி, தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு அதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நேராக கிழங்கு எடுத்து போட்டுக்கலாம். கிழங்கு எடுத்து ஃபுல்லாக போட்டுட்டு இந்த கிழங்கு மறையிற அளவுக்கு கொஞ்சம் தேவையானது தண்ணி அளவு ஊற்றிட்டு மேலே வந்து ஏதாவது போட்டு பிளேட் போட்டு மூடிக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஹாஃப் அன் ஹவரில் இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னா எப்படி கொதிக்குது பாருங்கள். ஏன்னா ஒரு அளவுக்கு வெந்துடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் ஆகுங்க கிழங்கு வேகிறதுக்கு. ஹாஃப் அன் ஹவரில் கொதிச்சுட்ருக்கு. ஒரு 1 ஹவருக்கு மேலே ஆகிடும். அப்போ தான் கிழங்கு நல்லா வேகும். இப்படி வந்துட்டுருக்கு பாருங்கள், கொதிச்சுட்ருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கிழங்கு ஓரளவுக்கு வெந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு 1 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு, வெந்துடுச்சு. வெந்துடுச்சுங்க, நல்லா வெந்துட்டுருக்குங்க. சூப்பராக வந்துட்டுருக்கு பாருங்க. அந்த அளவுக்கு ஆவி வருது பாருங்க, அந்த அளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. கிழங்கு பார்த்தீங்கன்னா வெந்துடுச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம இறக்கிட வேண்டியதுதான். ஒரு 1 ஹவர் ஆயிடுச்சு. 1 ஹவருக்கு மேலே கிழங்கு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து போயிருக்கு பாருங்க. இப்போ நம்ம கிழங்கு எடுத்துக்கலாம், இறக்கிட வேண்டியது தான். பாருங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து கிழங்கு இறக்க வேண்டியதாங்க. இதாங்க அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சுங்க. இதுக்கப்புறம் இறக்குறதாங்க நம்ம வேலை. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இறக்கி வச்சிட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, கிழங்கு வந்துடுச்சுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பனங்கிழங்கு வேவிச்சாச்சு. அதை வேவிச்சு இப்போ வந்து உரிச்சு எப்படி சாப்பிட போகிறோன்றது தான் நான் வீடியோவில் காட்ட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பனங்கிழங்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வேவிச்சாச்சு. வேவிச்சதை நான் உரிச்சு எப்படி சாப்பிட்றேன்றதை பாருங்கள். இந்த தோலெல்லாம் அப்படி உரிச்சிடுங்க. தோலெல்லாம் உரிச்சிட்டு தோலை உரிச்சிடுங்க. தோலை உரிச்சிட்டு இதை பாருங்க, இப்படி ரெண்டாக உரிச்சிடுங்க. உரிச்சிட்டு இந்த அந்த இது இந்த தண்டு எடுத்துருங்க. இதை இப்படி வச்சிடுங்க. இதை உரிச்சிட்டு இந்த நாரெல்லாம் உரிச்சிட்டுங்க. இப்போ பார்த்து எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்கன்னா எப்படி தெரியும். இதை என்ன பண்ணணும், இதை உரிச்சு தனியாக வச்சுக்கிறேன். இதை நல்லா அப்படி உரிச்சிட்டு வீடியோவில் பாருங்கள் எப்படி உரிக்கிறான்றதை, உரிச்சிட்டு எப்படி சாப்பிடணுன்றதை நான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும். உரிச்சிங்க நல்லா, தோல்லாம் கீழே வச்சுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிழங்குலாம் உரிச்சாச்சு. இப்போ சாப்பிட தான் போகிறோம். கிழங்கு நான் உரிச்சிட்டேன், உரிக்கும் போது காமிச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிழங்கு தான் வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா உரிச்சி நீட்டாக வச்சுருக்கேன். அந்த நாரெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதான் சாப்பிட போகிறோம். இதாங்க பனங்கிழங்கு வேவிச்சாச்சு. இப்போ சாப்பிட போகிறோம். பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. வேற மாதிரி இருக்கும், உண்மை சூப்பராக இருக்குது. வாங்க, சூப்பராக இருக்குங்க. இப்படி வேவிச்சு இப்படி சாப்பிடுங்க, உடம்பு நல்லது, நார்ச்சத்து இருக்குது, எல்லாமே நல்லா இருக்கு. பனங்கிழங்குலாம் நல்லா சாப்பிடுங்க, உடலுக்கு நல்லது, ஆரோக்கியமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay friends, bye.